அதானே பார்த்தேன், ஆபீஸுக்கு மேல மொட்டை மாடி இருக்கிறது சரக்கு அடிச்சுட்டு மட்டை ஏறதுக்கு ரொம்ப வசதியா போச்சு. ஓப்பன் டெரஸ்ல தூங்குறவன ஊர் ஊரா தேடினா எப்படி கிடைப்பான்? டேய் முத்து, டேய் எந்திரிடா, கணேஷ் சார் வெயிட் பண்றாரு. டேய் கும்பகர்ணன் தூக்கத்தை மாடுகளை விட்டு கலைச்ச மாதிரி இவன் தூக்கத்தை யானையை விட்டு தான் கலைக்கணுமோ? இவன் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான். இவனுக்கு அபிஷேகம் தான் ஒரே வழி. சுனாமியே வந்தாலும் சுண்டு வரல கூட அசைக்க மாட்டான் போல. ரோஹித்து, இவன் அடிக்கிறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். பல வருஷத்துக்கான பயம் இல்லாம நிறைவேத்துடா. அச்சுக்கு பால் தேவையில்லை, இது ரொம்ப மரியாதை எல்லாம் இருக்கு. காலை தூக்கி கதகளி ஆடிட வேண்டியதான். ஆஹா, காலை தூக்குறதும் கண்ணை முழிக்கிறான். காத்திருந்தாவது காலை ஒடிக்காம விட மாட்டான் ஐயா. டயலாக்க மாத்தி பேசி எஸ்கேப்டா ரோஹித்து. டேய் டைம் ஆச்சுடா, கணேசர் வெயிட் பண்றாரு, சீக்கிரம் வா.
என்னங்க என்னங்க கொஞ்சம் நில்லுங்க. நமசிவாயம் எங்க இருக்காரு?
மேல இருக்காரு. நமச்சிவாயம் சார்.
வணக்கம் நமசிவாயம் சார்.
வாங்க, இந்த இப்படி மெதுவா வாங்க, மேல வாங்க, மேல வாங்க.
பார்த்து வாங்கப்பா.
ஏய் நல்ல சுரண்டி, ஏய் ஏய் கலர், ஏய் நல்ல சிவப்படி, ஏய் அதுக்குள்ள வெளியடி, அதுக்குள்ள சேர்த்து. வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா,
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எடிட்டர் சகாதேவன் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
சரி
ஹலோ, டீ கடையா? ஒரு 6 டீ மனுஷங்க சாப்பிட மாதிரி போட்டு கொண்டானே. சரி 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 சரி, டீயை குடிச்சிட்டு இருக்கீங்க, நான் ஒரு மாத்திரை போட்டு தர்றேன், தலை சுத்தும்.
ஓகே சார். சரிங்க சார். ஓகே சார், போயிட்டாங்க சார்.
வந்துடுறேன். நல்லா சொன்னே.
டேய் கிழட்டு ஆடுங்கெல்லாம் வேகமா ஏறுறப்போ உனக்கு என்னடா?
ஏய், இதுக்கு மேல பேசுனா வாயில மிதிப்பேன். போடா
பாருடா, முடியாதவனுக்கு கோவம் வர்றது.
போடா, போய் சாணி தின்னு. முடியாதா?
ஐயோ, இடுப்ப உடைச்சிட்டானே. என்ன ஒரு பயிலையும் காணும். எவனோ ஒரு கேன போய் வரான்டா. ரோஹித்து ரெஸ்டரா.
ஏ மச்சான், எவனோ ஒரு கேனைய ரோட்ல படுத்து கிடக்குறான், இரு கூப்பிடுறேன். பிரதர் பிரதர் பிரதர், ஏன் பிரதர் ரோட்ல படுத்திருக்கீங்க? வீட்டில் படுக்க இடம் இல்லையா?
நோ பிரதர், ஒரு சின்ன ஆக்சிடென்ட், ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிருமோன்னு படுத்துட்டேன்.
ஏன் பிரதர், யாரையாவது ஹெல்ப் கூப்பிட்டுருக்கலாம்ல?
நீங்களா பண்ணா ஹெல்ப், நானா கேட்டா பிச்சை. பிச்சை கேட்டு பழக்கம் இல்லை பிரதர்.
ஏ இப்போ பிச்சை வேணுமா வேண்டாமா?
No brother, I am perfectly all right. I am stand my own leg. அப்புறம் விழுந்தாலும் குட்டிகரணம் போட்டு எந்திரிப்போம்ல. ஒரு நிமிஷம்,
ம்,
இப்ப பாருங்க நான் எப்படி எந்திரிக்கிறேன்னு.
வேணும்டா உனக்கு.
ஐயோ brother, help me.
Sorry boss, எனக்கு பிச்சை எல்லாம் போட்டு பழக்கம் இல்லை.
சந்தர்ப்பம் கிடைச்சா சாணி கூட சங்கு தீரும் போல தெரியுது. அப்பா
தண்ணிய போட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறதே இவனுங்க வேலையா போச்சு.
Hello sister. அப்பா ஐயோ, ஹெல்ப் மீ சிஸ்டர்.
என்ன?
அப்பா ஐயோ,
கைய கொடு.
Strong lady. தண்ணி அடிப்பீங்களோ? சாணி பைப்பு தண்ணி அடிப்பீங்களான்னு சண்டாள சாணியில தள்ளி சப்பானி ஆக்கிட்டான் ஐயா. பைப்பை கொஞ்சம் தூக்கி வச்சிருந்தா இப்ப வசதியா இருந்திருக்கும்.
ஏய், எவன்டா அது கோயில் பைப்ல வருது?
ஐயோ சாணி சார்.
மாட்டுச்சாணியா? நான் மனுஷன் சாணியோன்னு நினைச்சேன்.
பாத்தீங்களா சிஸ்டர், மாட்டுக்குள்ள மரியாதை கூட மனுஷனுக்கு இல்ல. சிஸ்டர் ஒரு நிமிஷம். ஆமா, இப்பதான் இப்படியா இல்ல எப்பவுமே இப்படி?
ஏய், just miss. Go man, go man. அது
ஆஹா, எந்த ஸ்பீக்கர்ல இருந்து என்ன அவுட்புட் வருதுன்னே தெரியல ஐயா.
டீ சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு சார்.
சாப்பிட்டாச்சு சார்.
சார், தோகமலையை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
தோகமலையா? ஏன்னா தந்தி வர சிந்து பத்து கதை மாதிரி அது போயிட்டே இருக்குமாடா. அது சொல்லிக்க 6 மாசம் ஆகுமா? நீ என்னமோ சொல்லி சொல்லி சொல்லுங்க. ஏன்னா அந்த தோகமலை வரலாறு பத்தியும் அந்த மலைவாழ் மக்களை பத்தியும் அங்க நடக்கிற பூஜையை பத்தியும் உலகம் பூரா தெரியப்படுத்தணும்னு நான் எவ்வளவோ பாடுபட்டேன். என்னால முடியல, உன்னால முடியுமாக்கும்?
அப்படி என்னதான் சார் நடக்குதுங்க?
ஏன்னா தோகமலை தோகமலைன்னு சொல்லல, அந்த மலையில எத்தனை மலை இருக்கு தெரியுமா? 7 மலை இருக்கு. அந்த 7வது மலையில தான் அம்மன் கிழக்க பார்த்து உட்கார்ந்துருக்கா. வருஷத்துக்கு ஒரு தடவை மகாலய அமாவாசை அன்னைக்கு சிவனோட தான் பெரியவா அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி நிர்வாணமா மண்டவோட மாலையா போட்டுக்கிட்டு தீப்பழம்புக்கு நடுவுல அகோரமா வந்து திரும்பி நிக்கான்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
என்ன சார் சுத்த பேத்தலா இருக்கு?
அந்த தூக்கி போட்டு மிதிச்சோம்னா தூத்துக்குடி விடுவாமா. என்ன சீரியஸா பேசிக்கிட்டு இருக்க, வத்தல் தொத்தல்.
சார் கோவப்படாதீங்க சார். ஏன்பா பெரியவங்க எப்படியா பேசுறது? பேச விடுப்பா. நீங்க சொல்லுங்க சார்.
நீங்க சொல்லுங்க சார். அப்படி திரும்பி நிக்கிற அம்மனுக்கு அந்த ஊர்ல உள்ள கன்னி பெண்கள் எல்லாம் உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம அந்த பூசாரி தலைமையில கன்னி பூஜை பண்ணணும்.
எதுக்கு நீ கண்ட கண்ட இடத்துல வண்டியை நிறுத்துற? என்னாச்சு வீரா?
டயர் பஞ்சர் ஆயிடுச்சு சார்.
ஐயோ, டயர்
பஞ்சரா போச்சு, செம்ம லேட்டு.
அம்மா, வண்டியில ஏத்துறதை ஏத்தனா கரெக்டா இருக்கும், கண்டதை ஏத்தனா இப்படிதான் ஆகும்.
எது எது?
இல்ல சொல்றேன் சார், அப்பயே சொன்னேன் ஆடி கார் எடுத்துட்டு வந்தா ஆடாம போயிருக்கலான்னு, கேட்டீங்களா? இப்ப இந்த வண்டியை எடுத்துட்டு வந்து டயர் பஞ்சர் ஆகி நிக்குது.
பாஸ்
ஆடிக்காரு மலைக்கு எதுக்குன்னு நினைச்சேன். ஸ்டெப்னி இருக்குல்ல,
ஸ்டெப்னியா மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன
இல்ல மறந்து வச்சுட்டு வந்தேன்னு சொன்னாமா சார்.
தலையெழுத்து தலையெழுத்து.
எதைத்தான் உருப்படியா செஞ்சிருக்க இதை செய்யறதுக்கு? இப்ப என்ன பண்ண போற?
பாஸ், இவரு ஆஞ்சநேயர்.
இதுல இது வேற.
சஞ்சீவ மலையை தூக்கிட்டு வந்த மாதிரி நம்மள அலேக்கா தூக்கிட்டு போய் சிவன் கோயில இறக்கி வச்சிடுவாரு.
ஆமா, ஆஞ்சநேயர வந்தாலும் உங்களையும் வச்சுக்கிட்டு இந்த வண்டியை எவனாலும் ஓட்ட முடியாது.
வாய் மட்டும்தான். இந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, கால்ல ஒரு கருவாடை கட்டி விட்டா நாய் இழுத்துட்டே போயிடும்.
ஏ, உங்க சண்டை முதல்ல நிறுத்துங்கம்மா.
Sorry boss, sorry boss.
வீரா, ஒண்ணு பண்ணு, வண்டியை சரி பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
சரி சார்.
நாங்க எங்க இருக்கோம்னு சொல்றோம், நீ வாமா போலாம்.
சார், அந்த செங்குத்தா இருக்கே சார், அந்த மலையா சார்?
என்ன? ஆமா. ம்
செங்குத்தா இருந்தாதான் அதுக்கு பேர் மலை, பிளாட்டா இருந்தா அதுக்கு பேர் ரோடு.
நீ வாய மூடு. சார், என்னால அவ்வளவு ரிஸ்க் எடுத்து நடக்க முடியாது சார். நீங்க போயிட்டே இருங்க சார், நான் வண்டியை உடனே ரெடி பண்ணிட்டு பின்னாடி எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னத்தையா பண்ணி தொலைச்சிட்டு வந்து சேருங்க.
ஓகே.
போங்க போங்க.
ஓய், என்ன பாருங்க, வண்டியை ரெடி பண்ணு.
ஆமா, வண்டி ரெடி பண்ணணும்னா டயர் பஞ்சர் ஆகி நிக்குது, எப்படி ரெடி பண்றது?
எதா பண்ணு. ஷோ ஷோ, எவ்வளோ நேரம்.
அம்மா எம்பிட்டு தூரம்.
பார்த்து சார், மெதுவாக போடுங்க.
இந்தா.
என்ன சார் 100 ரூபா கொடுக்குறீங்க?
யோ, இதுவே அந்த அம்மாக்கு தெரியாம குடுக்கறேன், தெரிஞ்சா இதையும் புடிக்கிட்டு அனுப்பி விட்டுருவாங்க. போ போயா.
உனக்கெல்லாம் போய் ஆபத்து விடணும்ப்பா, என்ன சொல்லணும்?
அட போயாண்ணா.
நீ எல்லாம் நடுக்காத்த நாயா அலைய போற பார்.
இது வேற, அவசரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது சிச்சுவேஷன் சாங் மாதிரி. ஏடா அது கடமுடான்னு வேட்டு போடுறது?
கக்கூஸ் போற இடத்துல கடமுடான்னு சத்தம் கேட்காம கானா பாட்டா கேட்கும்.
எவன்டா அவன் நம்மளை பார்த்து ஒளியிறான்?
இவன் எப்படி அங்க வந்தான்? எங்க போனாலும் விட மாட்டான் போல.
யாரா இருக்கும்?
இங்கேயும் வந்து மாட்டிக்கிட்டோமோ?
ஓ, இவன் தானா? விட்டா அமனமாக்கிறோ போல.
அது உங்க வேலை.
சரி, அதை விடு. என்ன ரோஹித், பார்த்ததும் பதுங்குற பயமா?
இருக்காதா பின்ன, பட்டவனுக்கு தானே தெரியும்.
எங்க பட்டீங்க, யார்கிட்ட பட்டீங்க?
வேற யாருக்கிட்ட? எல்லாம் உங்ககிட்ட தான்.
அது எப்படி எனக்கு தெரியாம?
கனவுல சார், தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, படுத்துறீங்க.
ஏய், என்னடா யோசிக்கிற?
இங்க வந்ததுல இருந்து எல்லாமே தப்பு தப்பா நடக்குது எனக்கு. இனிமேல் அந்த இடத்துல காலே வைக்க மாட்டேன்.
ஏய், அங்கே இரு. என் சக்தியே சந்தேகப்படுறியா? இப்ப பாரு.
நிக்குது. வாயை கொடுத்து வம்பல மாட்டிக்கிட்டோமோ? ரத்தம்!
ரத்தத்தை மட்டும் பார்க்காத, மொத்தத்தையும் பாரு.
சிரிக்காதீங்க சார், நான் அம்மனமா இருக்கிறது உங்களுக்கு தமாஷா இருக்கா?
விட்டுறேன் விட்டுறேன். சரி, எப்படி இருக்க? துணிமணிலாம் நல்லா இருக்கா?
போச்சு, வேட்டை கொளுத்தி வேட்டியில போட ஆரம்பிச்சிட்டான் ஐயா. இன்னும் எத்தனை பேர் அம்மனமா பார்க்க போறானோ தெரியலையே.
என்ன பேச்சையே காணோம்? ரோஹித்து, எதுக்கும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க.
விளம்பரம். விட மாட்டேன்டா உன்னை, என் காதலிய பார்க்க விட மாட்டேன். என் உயிரை கொடுத்தாவது என் காதலி மானத்தை காப்பாத்தியே தீருவேன். இது அந்த காளியத்தா மேல சத்தியம். இவனை திட்டுனா பச்சை மரம் பட்டுன்னு விழுது. ஆஹா, ஒருவேளை இவனுக்கும் காளியாத்தாவுக்கும் கனெக்ஷன் இருக்குமோ?
ரெண்டெல்லாம் அவுத்துக்கங்கப்பா.
சீக்கிரம் வாங்கப்பா.
வாங்க.
எங்கேயா போன?
என்ன ஒரு சைடு சாயுது?
கழுத வர்றதுக்காக காத்துட்டு இருக்கேன்.
என்னது கழுதைக்காகவா? ஏன்யா 21ஆம் நூற்றாண்டுல இன்னமும் கழுதை மேல போயிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி எங்க போன?
செஞ்சட்டி மலைக்கு போகணுங்க.
செந்தட்டி மலையா? ஏறு, போய் இறக்கி விடுறேன். என்னையா பாத்துக்கிட்டு இருக்க? ஏறு.
உன்னை நம்பிதான் ஏறுறேன்.
ஆமா ஏறுங்க ஏறுங்க.
வாங்கடி.
ஏறுங்க ஏறுங்க, சீக்கிரம் சீக்கிரம், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு.
டிக்கெட் போட்டா நல்லா சம்பாதிக்கலாம் போல இருக்கு. இம்புட்டு ஜனம் ஏறுது.
போட்டு போட்டு போட்டு, வண்டி விடு வண்டி விடு.
ஐயா மறுபடியும் நின்னுடுச்சு.
யோ தலை எழுத்து. இங்க வாயா. என்ன ஆச்சு
என்னாச்சு தெரியலையம்மா.
தெரியலையா?
ஐயோ என்ன? ஐயோ என்ன பின்னாடி போகுது?
மச்சான் வண்டி புடியா, மச்சான்
ஐயா இறங்கி பிடிங்க. ஐயோ ரிவர்ஸ்ல போதியா? இறங்கியா?
புடிங்க
கல்ல கொண்டா கல்ல கொண்டா.
ஐயோ
ஐயோ இடியாத கல்ல.
வச்சுட்டேன்.
வையா வையா, முன்னாடி இல்லையா பின்னாடி வையா.
ஐயோ அறிவு கட்ட.
பின்னாடி போ சீக்கிரம். யோ வச்சிட்டியா?
என்னையா நீயும் தொங்குற?
யோ வீல வையா வீல வை வச்சியா?
ஐயோ என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
இனிமே ஆடிக்கார தவிர எதுலயும் ஏறக்கூடாது.
கீழ்ச்ச மூஞ்சி போற கட்டிக்கு அது ஒண்ணுதான் கேடு.
வாங்க வாங்க. புள்ளைய தூக்கு.
என்ன எல்லாம் இறங்குறாங்க?
வண்டி வச்சிருக்கான், வண்டி கழுதியே பரவாயில்ல.
கழுதையில போய்
என்ன கொல்ல பாக்குற?
சரி விடுங்க விடுங்க.
வண்டி ஓட்டுறானா வண்டி.
நீயும் வண்டியும்.
யோ காட்டு வாசி எல்லாம் காரி துப்புற அளவுக்கு நடந்துக்கிறியா?
ஆமா ஆமா, அதெல்லாம் பண்ணாத, கொலப்பழி விழுந்துரும்.
உன்னை நம்புறதுக்கே இதான். ஏய் நில்லு, மரியாதையா நில்லு.
போல போய் எஸ்கேப் ஆயிட்டியா?
ஐயோ, Just miss.
யோ, மரியாதையா வண்டியை ரெடி பண்ணி எடுக்கிறேன், இல்ல உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. யோ, ஓட்ட வண்டி
ஐயோ, நான் எப்படி வண்டி எடுக்கிறது?
வேடிக்கை பார்க்காம ஏடியா.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
ஐயோ
இல்லை ஒரு காரு என்று ஏங்கியோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்ல மகனே?
இரு. யோ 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 யோ, காட்டுக்குள்ள கன்றாவியே இந்த பாட்டு தேவையா?
ஐயா,
இந்த மாதிரி சிவன் கோயில்ல நமக்காக பாஸ் வெயிட் பண்றாரு, மரியாதையா கிளம்பு.
என்னது மரியாதையை கிளம்பணுமா? இவ்வளவு காஸ்ட்லியான என் வண்டியை நடு காட்டுல நடு ரோட்ல எங்கம்மா நிறுத்த சொல்றீங்க? பாதுகாப்பு இல்லாத இடத்துல என் வண்டியெல்லாம் நிறுத்த முடியாது, நான் வர முடியாது.
யோ யோ, கழுத போற ரோட்ல தான் இந்த வண்டி நிக்குது, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இங்க பார், நல்ல வண்டியா இருந்தாலே இந்த கரடு முரடான காட்டுக்குள்ள ஓட்டிட்டு போனா எங்க மோதிருவோமோன்னு எவனும் இந்த வண்டியை தொட மாட்டான். இதுக்கு என்ன, இது என்ன படிக்காதவன் படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஓட்டின வண்டியா? இப்படி பீத்திக்கிற நீ ஒரு டுபாக்கூரு, இந்த வண்டி உன்னை விட டுபாக்கூரு.
ஐயோ,
மரியாதை என் கூட வா. யோ வரலையா? இந்த பார், மரியாதை என் கூட வந்துரு, இல்ல இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள தனியா ஆவியா சுத்துவ. அப்புறம் உன் இஷ்டம், நான் போறேன், பாய்.
என்னது, உசுரோட இருக்கும் போதே ஆவி மாதிரிதான் சுத்துறேன், இதுல செத்து வேற ஆவியா தெரியணுமா? இருங்க மேடம் வரேன். கண்ணு பத்திரமாயிடுறா, ஐயா வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த பாரு, 500 100 உனக்கு செலவு பண்றேன், எங்கேயும் தாறுமாறா ஓடிடாத.
வா வா, தனியா போக எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ பத்திரமாயிடுறா. ஐயோ, நீ எவ்வளவு தூரம்
முடியல. ஆமா.
சாரு நம்மள சிவன் கோயிலுக்கு வர சொன்னாரு, நாமளும் அங்க போய் தேடி பார்த்துட்டோம். ஒரு ஈ காக்கா கூட இல்ல. எங்க போயிருப்பாரு?
எங்க போயிருப்பாரோ தெரியலையே. ஷோ யோ, அவரை தேட வந்த இடத்துல என்னையா தேடிட்டு இருக்க?
இல்ல மேடம், அவரு எதையோ கண்டுபிடிக்க போனாரு. போறவரு அடையாளத்தை விட்டுட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
ஆமா, பெரிய ராவண சீதைய கடத்திட்டு போகும்போது அடையாளத்தை போட்டு போறாரு. அப்படியே அடையாளம் இருந்தா மட்டும் கண்டுபிடிச்சு கீழ்ச்சிடுவியா? போயா.
ஏன் மேடம் இப்படி இருந்தாலும் இருக்குமோ?
எப்படி?
ஒருவேளை கோயிலே அவங்க கண்டுபிடிக்காம இருந்திருப்பாரோ? முறைக்காதீங்க முறைக்காதீங்க, நம்ம சார் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாரு, கண்டுபிடிச்சிருவாரு, கண்டுபிடிச்சிருவாரு. எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணுது.
முதல் ஐடியாவை சொல்லு, அது சூப்பரா டூப்பரான்னு நான் சொல்றேன்.
அது ஒண்ணும் இல்லை மேடம், இங்கேருந்து இப்படி போனவங்க திருப்பி இப்படிதானே வரணும். அது வரைக்கும் நம்ம இங்கேயே வெயிட் பண்ணா வரும்போது அவங்க நம்மள பிக்கப் பண்ணிட்டு போயிருவாங்க. ஐயோ, காட்டுக்குள்ள துப்பாதீங்க, காட்டெருமை முட்டும்.
இப்ப நான் தான் உன்னை முட்டி சாவடிக்க போறேன். இந்த பார், நான் சொல்ற ஐடியாவை நீ ஃபாலோ பண்ணு, ஓகே? எப்படி அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மலையை தாண்டி போயிருப்பாங்க. நம்ம கொஞ்சம் ஸ்பீடா போனோம்னா கண்டிப்பா அவங்கள புடிச்சிடலாம். சோ வெயிட் பண்ண வேணாம், வா வேகமா போலாம்.
வேகமா போறதா? நடக்கிறதே கோணவாய் கொட்டாய் விட்ட மாதிரி நடந்துகிட்டு இருக்கேன், இதுல வேகமா வேற போகணுமாம்ல? ஐயோ, எவ்வளவு தூரம் போகணுமோ தெரியல. ஐயா, இதெல்லாம் வேற புறப்பட்டுருச்சா? மேடம் மேடம், ஐயோ, என்ன திருப்பி ஏறணும் போல இருக்கே.
வா வா சீக்கிரம்.
ஒரு பாட்டில் தண்ணி இந்த அம்மாவே குடிச்சுக்கிட்டு இருக்கு. பின்னாடி ஒருத்தன் வரானேன்னு நினைக்க கூட மாட்டேங்குதே.
அப்பா ஐயோ.
அம்மா,
ம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.
ஐயா,
அப்பா காலே அம்மா கால்.
யாரோ ஒருத்தங்க தனியா உட்காந்துருக்க. மேடம், வழி கிடைச்சிருச்சு.
என்னையா உளர்ற?
அங்க பாருங்க, அதோ ஒருத்தன் குத்துக்கல்ல மாதிரி உட்காந்துருக்கேன். அவனை போய் கேட்பான்.
ஆமாம்மா சீக்கிரமா சீக்கிரமா.
போங்க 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 போங்க.
ஐயா
ஏ பார்த்து.
கடவுளே காப்பாத்திட்டீங்களே. Excuse me, hello sir.
ஐயோ ஐயோ Madam madam, என்ன பண்றீங்க? எதுக்காக அவனை எழுப்புறீங்க? அவரே தவம் இருக்காரு, தவம் பூர்த்தி ஆகி கண்ணை திறக்கட்டும், அப்புறம் எழுப்பலாம்.
ஐயோ அவர் தவ எப்ப முடிஞ்சு நம்ம எப்ப வழி கேட்டு போறது? ஐயோ எழுப்பியா அப்படி இப்படி. ஹலோ யோ யோ ஆ
ஐயோ மேடம் மேடம் மேடம், அறியாம பேசாதீங்க. நம்ம சினிமா படம்லாம் பார்த்தது இல்லையா?
ஷோ
இந்த மாதிரி தவம் இருக்கிறவங்களுக்கு போய் உசுப்பினா உடனே பூனையா மாறு, சிங்கமா மாறு, புலியா மாறுன்னு சாபம் விட்டுருவாங்க.
ஆ ஐயோ
அந்த மாதிரி ஏதாவது ஆகி இந்த காட்டுக்குள்ள தெரியணுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
சரி சரி, கொஞ்சம் பொறுமையாவே இருப்போம்.
ஆ ஆ அது சரி.
எனக்கு என்ன யானையா மாத்திர போறாரு? பொறுமையா இருப்போம், பொறுமையா இருப்போம்.
ஆ பாருங்க.
ஐயோ என்னைய கண்ணே திறக்க மாட்டேங்கிறான்.
இருங்க மேடம், அவசரப்படாதீங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு.
வணக்கம்.
சாமி, நாங்க ரெண்டு பேரும் ஆராய்ச்சிக்காக வந்தோம். வழி தவறி இங்க மிஸ் ஆயிட்டோம். இந்த காட்டுக்குள்ள எங்க போறது எங்க வருதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எங்களுக்கு ஒரு நல்ல வழியை நீங்க தான் காட்டணும் சாமி.
ஐயோ
ஐயோ
நோ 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 நோ, என்ன இந்த ஆளு வழி கேட்ட மண்ணை வாரி தூத்துறாரு?
ஐயோ, சும்மா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, ஏதாவது காட்டுவார்.
பேட்.
இந்த காட்டிட்டாருல்ல.
இந்த ஆளு வழியில ஏதாவது கோத்து விட போறாரு.
ஐயோ இல்ல, வாங்க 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 வாங்க, வரேன் சாமி.
என்னவோ.
அதான்.
Thank you.
ஐயோ,
என்னால முடியல. அப்பா காலு ஜாயிண்ட் எல்லாம் பயங்கரமா வலிக்குது அம்மா.
உங்களுக்கு ஜாயிண்ட் இருக்கு, இங்க ஒன்றும் இல்லையே. ஐயய்ய, இப்பே வண்டி கொடை சாஞ்சா எப்படி?
ஐயோ என்னையா முணுமுணுக்கிற?
இல்லம்மா, போக வேண்டிய இடம் ரொம்ப தூரமா இருக்கு. இப்படியே இருந்தா எப்படி?
ஐயோ முடியல,
வாங்க போவோம்.
முடியலையே.
அட பாவி மேடம், அங்க பாருங்க.
சாமி.
என்ன மகனே,
இந்த காட்டுக்குள்ள வந்து ரொம்ப நாளாச்சு சாமி. வழி தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி.
25 வருஷமா நானும் இந்த காட்டுக்குள்ள வழி தெரியாம தான் அலையிற மகனே. வா மகனே, இருவரும் சேர்ந்தே வழி தேடுவோம்.
என்னது?
சரி, உங்க கோவத்தை அப்படியே உள்வாங்கி எப்படி வெளிப்படுத்துறேன்னு இப்ப பாருங்க. ஏய் ஐயா, காணாம போயிட்டானுங்களே. ஐயா மேடம், நீங்களும் கையை காட்டுறீங்க.
யோ, ரிஸ்ட வலிக்குதுன்னு கைய சுத்துறையா? உன்ன அந்த பரதேசிக்கு போய் என்ன கையெடுத்து கும்பிட வச்சல. இரு, நம்ம பாச பாக்கட்டும், உன்னை வேலையை விட்டு தூக்குறேனா இல்லையான்னு பாரு. வா வா
முதல்ல உங்க உடம்ப நீங்க தூக்க முடியுமா பாருங்க.
வா. நீ முதல்ல காத்துல பறந்துடாம வா.
ஐயோ,
எதுவுமே மாட்ட மாட்டேங்குது, சும்மாவே புரடா விடுவோம்.
எங்க ஒன்னும் சிக்க.
யோ, இங்க பாருயா, ஒரு மணி நேரமா நீயும் தண்ணியில தடவிட்டே இருக்க. இங்க பாரு எவ்வளவு மீன் பிடிச்சிருக்க. ஒரு மீனை பிடிச்சு காட்டு.
எங்கிட்டே சவால இப்ப பாருங்க.
ஒண்ணுமே கிடைக்காது.
ஏய் வா வெளிய. என்ன காண? ஏய் வா வெளிய.
கிழிச்ச
என்ன ஒண்ணும் காண? ஐயா அம்மா, மேடம் சிக்கிருச்சு சிக்கிருச்சு, வாங்க.
நீயும் சேர்ந்து விழுந்துடாத.
ஐயோ இழுக்குது, சுறா போல இருக்கு, வாங்க வாங்க.
என்னது எறாவா இருக்கும் பாரு.
ஐயோ வா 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 வா.
ஏய் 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 யாரு?
அவனா நீ ஏன்டா இங்க வர?
ஏய் யாரா யாரு? ஏய் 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 அடிக்காதே அடிக்காத அடிக்காத.
நீ ஏன் வர? போடா போ,
ஏய் ஏய் அடிக்காத, யாரையும்
வழி
போடா
அடிக்கிறது?
அந்த அம்மா தாண்டா
ஏய்
போடா.
நல்லா அடிச்சு ஓடு.
அடிக்காதே, ஏய் அடிக்காதே அடிக்காத.
ஆ ஆ ஐயோ அவன் இல்ல போல இருக்கே.
ஏய் ஏய்,
ஐயோ வேற ஆளு.
எனக்கு அவளுக்கு சம்மந்தம் இல்ல.
ஐயோ ஐயோ
ஒரு வருஷமா தண்ணிக்குள்ள தவம் இருந்துட்டு இருக்கேன். என் தவத்தை கலைச்சது இல்லாம அடிக்காத
ஐயோ,
ஐயோ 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 அம்மா போங்க, ஓடுங்க மேடம்.
செய்யறானே. விடுறவன் நீங்க, விடுறவன் நீங்க. ஏய் ஏய் நில்லு நில்லு நில்லு, ஓடாத நில்லு.
ஐயோ தவறி போய் அந்த குழிக்குள்ள விழுந்தோம்.
வாழ வைக்கும் காதலுக்கு ஜே, வாழ வைக்கும் காதலுக்கு ஜே.
நீங்க மட்டும் வந்து காப்பாத்தலாம் அந்த குழிக்குள்ளேயே கடந்திருப்போமே. ஐயோ ஐயா ஐயோ என்ன வெக்கப்படுறா? ஒர்க் அவுட் ஆயிருச்சோ?
டிரைவர் என்ன, அவங்களை பிடிக்கிற நீங்க கீழே விழுந்துட போறீங்க, அப்புறம் அப்பளம் ஆயிடுவீங்க.
ஐயப்பா
ஹலோ, அவரை பார்த்து அப்படி சொல்லாதீங்க. பார்க்கதான் அப்படி, மத்தபடி அவர் ஒரு கில்லாடி.
யார சொன்ன?
உங்களை தான்.
ஐயோ
ஐயோ ஐயோ கேட்டியா கேட்டியா கேட்டியா?
முடியலடா சாமி.
இது பார் பிரவீன், அவர் இனிமே டிரைவர் அப்படி இப்படின்னு கூப்பிடக்கூடாது.
ம் நல்லா கேட்டுக்க.
ஓகே, அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, வீர
ஆ
கேட்டுக்கோ.
பாண்டி, அப்படிதான் கூப்பிடணும்.
ஆ ஆ ஆ ஆ போலாம்.
ஓகே,
ஐயோ ஐயோ
பார்த்து என்ன?
ஐயோ இந்த காதல் வரத்துக்குனே கல்ல நடுவுல வைக்கிறாங்களே.